இந்த காரை வாங்கிட்டு சிட்டிக்குள்ளே தான் ஓட்ட முடியும், ஹைவேஸ்க்குலாம் சேஃப்டியாக எடுத்துகிட்டு போக முடியாது, சேஃப்டி ரேட்டிங்ஸை பார்த்துருக்கியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கார் வாங்கினவங்களும் வாங்க போகிறவங்களும் நிறையவே வந்து பயந்துருப்பாங்க. பட் மாருதி போன வருஷம் இந்த கிரிட்டிசிசம் எல்லாத்துக்குமே பதில் சொல்கிற விதமாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் அவங்களுடைய the most selling product ஆகிய டிசைரில் ஃபைவ் ஸ்டார் குளோபல் என்கேப் ரேட்டிங்கில் சேஃப்டி ஸ்டார்ஸ் வாங்கியிருந்தாங்க. அது மூலியமாக மாருதியோட கஸ்டமர்ஸ்க்கு சேஃப்டி ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறோம் அப்படின்னு மாருதி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தாங்க. அது மூலியமாக நிறைய கஸ்டமர்ஸ் மாருதி மேலே ட்ரஸ்ட் வைக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நீங்கள் புதுசாக ஒரு மாருதி கார் வாங்க போறீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே ஒரு பெருமூச்சு விடுற அளவுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து மாருதி இன்னைக்கு வெளியிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஆட்டோமொபைல் பிடிக்கும் அப்படின்னா சும்மா நம்ம வைப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இனிமேல் MarutiSuzuki எரினால வாங்கக்கூடிய எல்லா கார்ஸுக்கும் ஸ்டாண்டர்டாக சிக்ஸ் ஏர் பேக் வந்துடும், வித் எக்ஸ்ட்ரா சேஃப்டி ஃபீச்சர்ஸும் இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அப்டேட்டை மாருதி கொடுத்துருக்காங்க. இது என்னென்ன கார்ஸ்லாம் அப்டேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேகனார், அப்புறம் வந்து Alto K ten, Celerio, Eeco, Swift, Dzire, Brezza எல்லா கார்லையுமே வந்து ஸ்டாண்டர்டாக சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் அந்த சேஃப்டியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக அதை எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், அதுக்கப்புறம் A B S, brake distribution, hill hold assist, இது எல்லாமே ஒரு சில மிட் வேரியன்ட்லையும் டாப் வேரியன்ட்லையும் தான் இருந்தது. பட் இது எல்லாமே இனி பேஸ் வேரியன்ட்லையும் வரப்போகுது அப்படின்னு மாருதி வந்து ஒரு பெரிய அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இது வரைக்கும் ஸ்டாண்டர்டாக இந்தியாவில் எந்த பிராண்டும் வந்து கொடுக்காத ஒரு அப்டேட்டு. இதுக்கான காரணம் மாருதி என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரோட்ஸ்லாம் வந்து இந்தியாவில் விரிவாக்கம் பண்ணப்படுது, அது ஆவரேஜ் ஸ்பீட்லாம் இம்ப்ரூவ் ஆகுது, ஸோ நம்ம நேஷன் டெவலப் ஆகுது, ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம காரோட சேஃப்டியை வந்து டெவலப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபீச்சர்ஸ்லாம் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மாருதி வந்து ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க. ஏர் பேக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரண்ட்ல ரெண்டு ஏர் பேக்ஸ், அப்புறம் சைட் கொலிஷனுக்கு ரெண்டு, அப்புறம் கர்டைன்ஸ்ல ரெண்டு, ஸோ டோட்டலாக ஆறு ஏர் பேக்ஸ் வந்து ஸ்டாண்டர்டாக எல்லா மாடல்ஸ்லையும் இனி MarutiSuzuki எரினால உங்களுக்கு கிடைக்கும். இது மூலியமா மற்ற கார்ஸுக்குமே வந்து மாருதியில கொஞ்சம் சேஃப்டி ரேட்டிங்ஸ் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிசையர் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்ஸ் வாங்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேசியை வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த பேசஞ்சரை அஃபெக்ட் பண்ணாத அளவுக்கு வடிவமைச்சிருக்காங்க. பட் பாடியில் வந்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அந்த ஸ்டீலோடைய அந்த ஒரு குவாலிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அது ஒரு விஷயம், நல்ல விஷயம் சொல்லியே ஆகணும். இந்த SafetyFeatures எல்லாம் இதுக்கு முன்னாடி இருந்த அதே ப்ரைஸ் பாயிண்டோட வருது அப்படின்னா இன்னும் ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயமா இருக்கும். ஏன்னா லட்சக்கணக்கில் காசை போட்டு ஒரு காரை வாங்குறோம் அப்படின்னா அந்த காரை ஓட்டும் போது ஒரு கான்ஃபிடன்ஸ் வரணும். நம்மளோட சேஃப்டி, நம்ம ஃபேமிலியோட சேஃப்டி, ரோடில் போகிற இன்னசென்ஸோட சேஃப்டி, இது எல்லாமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தானே. ஸோ அதெல்லாம் சேர்த்து ஒரு பிராண்டில் ஒரு மாடலில் நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது ஒரு மன நிம்மதி நமக்கு கிரியேட் பண்ணும். ஸோ அந்த வகையில் இப்போ ரீசெண்டாக இந்த மாதிரியான ஒரு அப்டேட் மாருதியில் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது அது ஒரு நல்ல அப்டேட்டாக நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.